வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களை ஆயுதமேந்த தூண்டிய பேரினவாத அரசுகள், தொடரும் நீதிக்கான போராட்டங்கள். மறைக்கப்படும் தமிழ் இனப்படுகொலைகள், நீதிக்காக குரல் கொடுப்போம் என்கிறது கனடா. இலங்கையில் அறிமுகமாகும் புதிய கல்வி முறை, புலமை பரிசில் பரீட்சையில் மாற்றமில்லை. யாழ் கடற்றொழிலாளர்கள் மாயம், தகவல் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிப்பு. ராமதாஸ் அன்புமணிக்கிடையில் நீடிக்கும் மோதல், தனது பெயரை பயன்படுத்தக்கூடாது என்கிறார் ராமதாஸ். தாய்லாந்து கம்போடியா எல்லையில் மோதல்கள், இரு நாட்டு இராணுவங்களும் தெரிவிப்பு.
தமிழ் மக்கள் நிதிக்காக போராடிவிடும் இனமாக இருந்து வருகின்ற போதும் இதுவரை எந்த அரசுகளும் தீர்வு வழங்க முன்வரவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய கருப்பு ஜூலை நினைவு நாளில் Sri Lanka நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மையான பௌத்தராக ஜெயவர்தனா இருந்திருந்தால் ஆயுதம் ஏந்திருக்க மாட்டேன் என விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் குறிப்பிட்டதாகவும் Sri Lanka நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஆகவே இந்த ஜூலை 23 இன்றைய நாள் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு நாள். இந்த கருப்பு நாளை நான் இந்த நாட்டிலே இந்த நேரத்திலே 42 வருடங்கள் கடந்தும் எந்த பொறுப்பு கூறலும் இல்லாமல், இதற்கான ஒரு நீதி இல்லாமல், விசாரணைகள் இல்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே இந்த வரலாற்றுக்கு இன்னும் எந்த அரசு வந்தாலும் கூட நீதியான முறையில் அதற்கான ஒரு மன்னிப்பையோ அதற்கான பரிகாரத்தையோ தேட முற்படவில்லை என்பதுதான் மிக மிக துரதிருஷ்டவசமானது. 1984ஆம் ஆண்டு மார்ச் 11, 17ஆம் தேதிகளில் இந்தியாவிலிருந்து வெளிவந்த சண்டே என்கிற ஆங்கில சஞ்சிகையினுடைய ஆசிரியர் அனிதா பிரதாப் அவர்களுக்கு அப்பொழுது இருந்த தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் 30 வயசு நிரம்பிய பிரபாகரன் அவர்கள் சொன்னார், ஜெயவர்தனா உண்மையான பௌத்தராக இருப்பாராயின் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேர்ந்திராது. 30 வயது நிரம்பிய ஒரு இளைஞன் பிரபாகரன் அவர் சொன்னார், உண்மையான பௌத்தராக ஜெயவர்தனா இருந்திருந்தால் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேர்ந்திராதன். இந்த காலம் இவ்வளவு தூரம் கடந்திருக்கிறது. ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தொடர்ந்தும் நாங்கள் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம் இனம் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கருப்பு ஜூலை வரலாற்றை மறைக்க முயலாமல் அதனை சகலரும் அனுஷ்டிக்கும் பொதுவான தினமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
1983 வடக்கு கிழக்குக்கு வெளியே தமிழர்கள் கொல்லப்பட்டனர் எனவும் குறிப்பாக கொழும்பில் பலர் கொல்லப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ராணுவம் மற்றும் காவல்துறையின் தலைமையில் அரச உதவி பின்னணியில் தமிழ் குடும்பங்கள் உயிருடன் எரிக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சிங்களவர்களிடையே இருந்த நல்லவர்கள் சிலர் தமிழர்களை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த சம்பவங்கள் இடம்பெற்ற நாளையே தமிழர்கள் அனுஷ்டிக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். எனினும் இன்னும் இதனை சகலரும் அனுஷ்டிக்கும் பொதுவான நாளாக அறிவிக்க முடியவில்லை எனவும், அதேபோன்று இதுவரையில் இன்னும் எந்த அரசும் உத்தியோகபூர்வமாக மன்னிப்பு கோரவும் இல்லை என தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலையை வரலாற்றிலிருந்து மறைக்க முயற்சிக்கும் JVPயும் இதில் குற்றவாளிகளே எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏன் தமிழ் மக்கள் ஆயுதம் ஏந்த வேண்டி ஏற்பட்டது என்பதையும் அதனை பயங்கரவாதம் என்று கூற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் இனப்படுகொலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொலிவிரோ தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலையின் 42வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள சிறப்பு அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் குழந்தைகள் உட்பட பல தமிழ் மக்களின் எச்சங்கள் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் உள்நாட்டு போரின் போது தமிழ் மக்களுக்கு செய்யப்பட்ட அநீதிகளின் ஒரு சிலிர்க்க வைக்கும் நினைவூட்டலாக இந்த கண்டுபிடிப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழின படுகொலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதோடு தமிழ் கனேடியர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி நீதிக்காக குரல் கொடுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பியர் பாய்லிவ்ரே தலைமையில் உள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி எப்போதும் தமிழின படுகொலைக்கான நீதிக்காக குரல் கொடுக்கும் என குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகையின் வழிகாட்டுதலில் பிரான்சில் மடு அன்னையின் பவனியொன்று இடம்பெறவுள்ளதாக பிரான்சிலிருந்து தாயக மக்களின் விடுதலைக்காக குரல் கொடுத்து வரும் அருட்தந்தை கில்லரிஹரி வெல்லம் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் நேவர் மறைமாவட்டத்தின் புனித பேர்னட் அன்னையின் 100வது முக்தி பெறடைந்த நாளை முன்னிட்டு எதிர்வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் குறித்த பவனி இடம்பெறவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன்போது தமிழர் தாயகத்தில் விடுதலைக்காக ஏங்கும் உறவுகளுக்காக ஒன்றிணைந்து வேண்டுதல்களை முன்னெடுக்குமாறு அருட்தந்தை கில்லரிஹரி வெல்லம் அழைப்பு விடுத்துள்ளார்.
வணக்கம் எனது அன்பு தமிழ் மக்களே, வருகின்ற 26 சனிக்கிழமை 27 ஞாயிற்றுக்கிழமைகளில் புனித பேர்னடெட் அன்னையினுடைய 100வது முத்தி பெயர் பெற்ற திருவிழாவை கொண்டாடி இருக்கின்றோம். இந்த ஆண்டில் தான் நாங்கள் ஜூபிலியையும் கொண்டாட இருக்கின்றோம். எங்களுடைய பாப்பரசர் சொன்னது போல எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய நம்பிக்கையினூடாகத்தான் நாங்கள் மாற்ற முடியும். இந்த வேளையிலே எங்களுடைய தமிழ் மண்ணிலிருந்து மன்னார் மறை மாவட்டத்தில் மேதகு ஆயர் ஞான பிரகாசத்தின் அவர்களுடைய ஒத்துழைப்பினாலும் உற்சாகத்தினாலும் எங்கள் எல்லோருக்கும் மருதமடு அன்னை பிரசன்னமாக எங்கள் மத்தியில் வர இருக்கின்றாள். அவளுடைய பிரசன்னத்தினூடாக எங்கள் மண்ணில் இருக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், முக்கியமாக இந்த வேளையிலே செம்மணியில் நடந்த படுகொலைகள், ஏன் இன்னும் எங்களுடைய சிறைச்சாலையில் உள்ள அரசியல் கைதிகள், ஏன் இன்னும் சாப்பிடக்கூட இல்லாமல் இருக்கு கஷ்டப்படுகின்ற எங்களுடைய மக்களை நாங்கள் நினைந்து மருதமடு அன்னையினுடைய பிரசன்னத்தில் நாங்கள் எல்லோரும் எங்களுக்கு அமைதியும் சமாதானமும் மீண்டும் நாங்கள் சந்தோஷமாக எங்களுடைய தமிழ் மண்ணில் இருக்க இந்த வேளையில் நாங்கள் மன்றாடுவோம்.
யாழ் மயிலிட்டியிலிருந்து கடற்தொழிலுக்காக 4 நாட்களுக்கு முன்னர் 6 பேருடன் சென்ற படகு இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறையைச் சேர்ந்த நீண்ட நாள் படகில் 6 கடற்தொழிலாளர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மயிலடி துறைமுகத்திலிருந்து பயணித்துள்ளனர். இவ்வாறு கடற்தொழிலாளர்களுடன் பயணித்த படகு இன்று அதிகாலை வரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த நபர்கள் தொடர்பில் இதுவரை எதுவித தகவலும் கிடைக்கவில்லை எனவும் குறிப்பிடப்படுகின்றது.
இலங்கை கடவுச்சீட்டு உலகத் தரவரிசையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. அதன்படி 96வது இடத்திலிருந்து 91வது இடத்திற்கு 5 இடங்கள் முன்னேறியுள்ளது.
கடந்த ஆண்டு 96வது இடத்திலிருந்த இலங்கையின் கடவுச்சீட்டு 5 இடங்கள் முன்னேற்றம் அடைந்துள்ளமை சிறப்பம்சமாகும். இலங்கை கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் தற்போது 41 நாடுகளுக்கு விசா இல்லாமல் அல்லது ஆன் அரைவல் விசா மூலம் பயணிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தரவரிசை சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் பிரத்யேக தரவுகளை அடிப்படையாக கொண்டு விசா இல்லாமல் அணுகக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான கடவுச்சீட்டு சக்தி தரவரிசையில் சிங்கப்பூர் முதலிடத்தில் உள்ளதுடன் ஆப்கானிஸ்தான் கடைசி இடத்தில் உள்ளது. பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா 6வது மற்றும் 10வது இடங்களிலும் இது கடந்த சில ஆண்டுகளில் தொடர்ந்த கீழ்நோக்கிய போக்கினை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு 85வது இடத்திலிருந்த இந்தியா இந்த ஆண்டில் 77வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. தற்போது இந்திய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் 59 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் 2026ஆம் ஆண்டு முதல் புதிய கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக Sri Lanka வின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பரீட்சையை மையமாக கொண்ட மாதிரியிலிருந்து விலகி செயலில் கற்றலை ஊக்குவிக்கும் ஒரு கல்வி முறைமையை உருவாக்கும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். இந்த புதிய முறைமையில் மாணவர்கள் பல்வேறு கற்றல் நடவடிக்கைகளில் பங்கேற்பார்கள் எனவும் இறுதி பரீட்சையை எதிர்கொள்வதற்கு பதிலாக தொடர்ந்து மதிப்பீடு செய்யப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மறுசீரமைப்புகள் 2026ஆம் ஆண்டு முதலாம் ஆண்டு தொடக்கம் 6ஆம் தரங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதுடன் ஒரு புதிய காப்போத்தா சாதாரண தர பரீட்சை 2029ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்படும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த முறைமை 3 ஆண்டுகளுக்கு பரிசோதிக்கப்பட்டு கருத்து மற்றும் சவால்களின் அடிப்படையில் சரி செய்யப்படும் என Sri Lanka வின் கல்வி செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். வகுப்பறை அளவை 25 முதல் 30 மாணவர்களாக குறைப்பது ஒரு முக்கிய மாற்றமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை குறித்து இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும், ஆனால் மாணவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சிகள் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியின் லசந்த விக்ரமசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வெலிகம பிரதேச சபைக்கு அருகில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
வெலிகம பிரதேச சபை தவிசாளரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று இரண்டாவது முறையாக நடைபெற்றுள்ளது. தவிசாளர் தெரிவுக்காக இடம்பெற்ற வாக்கெடுப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளருக்கு 23 உறுப்பினர்கள் வாக்களித்ததோடு தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு 22 பேர் ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த பிரதேச சபைக்கான தவிசாளர் தேர்தல் கடந்த மாதம் 27ஆம் தேதி நடைபெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் 2 உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதாக கூறி வெலிகம பிரதேச சபை வளாகத்திற்குள் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கலவரத்தில் ஈடுபட்டதால் தென் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி எரந்தி டி உமங்க மெண்டிஸ் தவிசாளர் தேர்தலை இன்று வரை ஒத்திவைக்க முடிவு செய்தார். வெலிகம பிரதேச சபைக்கு அருகில் பாதுகாப்புக்காக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது நிலைமை அமைதியாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையர் தினத்தை எதிர்வரும் அக்டோபர் 23ஆம் தேதி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மாகாண சபை தேர்தல் 2026 ஆரம்பத்தில் இடம்பெறும் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசு தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். தேசிய சமத்துவத்தை கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் புதியதொரு ஆரம்பமாக இலங்கை தின நிகழ்வு அமையும் என உறுதியாக நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய சமத்துவத்தை கட்டியெழுப்புவதற்குரிய பாரிய பொறுப்பு அரசுக்குள்ளதாக குறிப்பிட்ட அவர் அதனை நோக்கி பயணிப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் அக்டோபர் 23ஆம் தேதி ஆரம்பமாகும் நடவடிக்கை தொடரும் எனவும் இவ்வாறு நல்லிணக்கம் நோக்கிய விரிவான பயணம் தொடரும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் பிரபல Bollywood super star Hrithik Roshan Ilangai வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையின் கனவுகளின் நகரம் என்ற விருந்தகத்தின் பிரம்மாண்ட திறப்பு விழாவுக்கு பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஹிருத்திக் ரோஷன் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஆகஸ்ட் 2ஆம் தேதியன்று அவர் இலங்கை வருவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த நிகழ்வில் ஷாருக் கான் பங்கேற்கவிருந்த நிலையில் அவரின் பயணம் எதிர்பாராத வகையில் ரத்து செய்யப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்தே பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஹிருத்திக் ரோஷன் குறித்த நிகழ்வுக்காக இலங்கைக்கு வருகை தரவுள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான வைத்தியர் ராமதாஸ் மற்றும் அவரது மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணி ஆகியோருக்கு இடையில் நீடிக்கும் மோதல் தொடர்ந்து தீவிரமடைந்து வருகிறது. இந்த மோதல் போக்கை சரி செய்யும் வகையில் குடும்பத்தார் மற்றும் நெருங்கியவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததை அடுத்து அன்புமணி தனது பெயரை பயன்படுத்தக்கூடாது என ராமதாஸ் கூறியிருந்தார்.
தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வரும் அன்புமணி நாளை முதல் தமிழகம் முழுவதும் உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார்.
இந்நிலையில் இந்த பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டுமென காவல்துறை தலைமை பணிப்பாளரிடம் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மனு அளித்துள்ளார். அன்புமணி சுற்றுப்பயணத்தால் வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறியுள்ள ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியை பயன்படுத்துவதையும் நிர்வாகிகள் சந்திப்பதையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்சியின் நிறுவனர் அனுமதியின்றி நடக்கும் அன்புமணியின் உரிமை மீட்பு பயணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. பனையூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையகம் இருப்பதாக கூறுவது சட்டவிரோதம் எனவும் கட்சி தலைமையகம் தைலாபுரத்திற்கு மாற்றப்படுகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். புதிய நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான விவரங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் புதிய நிர்வாகிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் எனவும் ராமதாஸ் எச்சரித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு விஜயம் செய்யும் பிரதமர் நரேந்திர மோடி சோழ மன்னர்களின் வாரிசுகளை பெருமைப்படுத்த வேண்டும் எனவும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அரியலூர் சோழகங்கம் ஏரி சீரமைப்பு பணிக்கு 19.25 கோடி ரூபாய் ஒதுக்கிய முதலமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் குறிப்பிட்டுள்ளார்.
தாய்லாந்திற்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான சர்ச்சைக்குரிய எல்லைப் பகுதியில் இன்று 24 அதிகாலையில் ஆயுதமேந்திய மோதல்கள் வெடித்துள்ளதாக இரு நாடுகளின் இராணுவங்களும் தெரிவித்துள்ளன.
பல வாரங்களாக நிலவி வந்த பதட்டத்திற்கு பின்னர் முதலில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இரு நாட்டு ராணுவங்களும் ஒன்றின் மீது மற்றொன்று பழி சுமத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதலில் தாய்லாந்து நாட்டவர்கள் இருவர் கொல்லப்பட்டதாகவும் இரு தாய்லாந்து படையினர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சர்ச்சைக்குரிய டாமோன் தாம் கோயிலுக்கு அருகில் உள்ள பகுதியில் கம்போடிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தாய்லாந்து ராணுவம் வெளியிட்ட ஓர் அறிக்கையில் கூறியது. கம்போடியா ஒரு கண்காணிப்பு வானூர்தியை பயன்படுத்திய பின்னர் கனரக ஆயுதங்களுடன் படைகளை அப்பகுதிக்கு அனுப்பியதாகவும் தாய்லாந்து ராணுவம் தெரிவித்தது. கம்போடிய தற்காப்பு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் தாய்லாந்து படைகளின் தூண்டுதலற்ற அத்துமீறல் இருந்ததாகவும் கம்போடிய படைகள் தற்காப்புக்காக பதிலடி கொடுத்ததாகவும் தெரிவித்தார். கம்போடியாவுக்கான தனது தூதரை ஜூலை 23ஆம் தேதி தாய்லாந்து திரும்ப அழைத்த பின்னரும் ஒரு வாரத்திற்குள் சர்ச்சைக்குரிய பகுதியில் இரண்டாவது தாய்லாந்து ராணுவ வீரர் கண்ணிவெடியால் ஒரு காலை இழந்ததை தொடர்ந்து பாங்காக்கில் உள்ள கம்போடிய தூதரை வெளியேற்றுவதாக அது கூறிய பின்னரும் இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களை ஆயுதமேந்த தூண்டிய பேரினவாத அரசுகள், தொடரும் நீதிக்கான போராட்டங்கள். மறைக்கப்படும் தமிழ் இனப்படுகொலைகள், நீதிக்காக குரல் கொடுப்போம் என்கிறது கனடா. இலங்கையில் அறிமுகமாகும் புதிய கல்வி முறை, புலமை பரிசில் பரீட்சையில் மாற்றமில்லை. யாழ் கடற்றொழிலாளர்கள் மாயம், தகவல் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிப்பு. ராமதாஸ் அன்புமணிக்கிடையில் நீடிக்கும் மோதல், தனது பெயரை பயன்படுத்தக்கூடாது என்கிறார் ராமதாஸ். தாய்லாந்து கம்போடியா எல்லையில் மோதல்கள், இரு நாட்டு இராணுவங்களும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.